ஈரேழு புவனங்கள் படைத்தவனை ஈரேழு புவனங்கள் படைத்தவனை கையில் ஏந்தி பிராட்டி பாலூட்டி ஈரேழு புவனங்கள் படைத்தவனை கையில் ஏந்தி பிராட்டி பாலூட்டி தாலாட்ட என்ன தவம் செய்தன். ஈரேழு புவனங்கள் படைத்தவனை கையில் ஏந்தி பிராட்டி பாலூட்டி தாலாட்ட என்ன தவம் செய்தன். யசோதா எங்கும் நிறையை பரபிரம்மம் அம்மா என்றழைக்க என்ன தவம் செய்தன். தனக்காகிய தவயோகம் செய்து தனக்காகிய தவயோகம் செய்து பரமி சாதித்ததை புனிதமாதே எளிதில் பெற என்ன தவம் செய்து. யசோதா எங்கும் இதையை பரபிரம்மம் அம்மா என்றழைக்க என்ன தவம் செய்து.
பிரம்மனும் இந்திரனும் மனது பொறாமை கொள்ள, பிரம்மனும் இந்திரனும் மனது பொறாமை கொள்ள, துரலில் கட்டி வாய்ப்பொத்தி கெஞ்ச வைத்தாய் தாய்.
இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் எல்லாம் ஒத்துழைப்பு தாரீங்களா? நிச்சயமாக நீங்கள் ஒத்துழைப்பு தருவீங்க எங்களுக்கு தெரியும். அதனால தான் உங்கள்கிட்ட கேட்க முடியும். நீங்க உரிமையோடு உங்கள்கிட்ட கேட்கிறோம். தயவு கூர்ந்து அன்புள்ளங்களே, இளைஞர்களே, நீங்கள் இந்த நின்று கொண்டிருப்பதால் உண்மையிலே பின்னால் இருந்து பார்க்கும் ரசிகர்களுக்கு இந்த மேடையில் ஒரு விடயமும் தெரியவில்லை என்று குறை கூறுகின்றார்கள். யாருக்கும் இடையூறாக நாம் எப்பொழுதுமே அமைந்துவிடக் கூடாது இல்லையா?
நீங்கள் அப்படி அமையவில்லை. இருந்தும் ஆர்வக்கோளாறாக இந்த நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கும் வேளையிலே யாரோ ஒருவருக்கு இடையூறாக அமைகின்றது போலும். எனவே தயவு கூர்ந்து நீங்கள் தரும் ஒத்துழைப்புக்கு நன்றி. நீங்கள் விலகி நின்று அடுத்தவர்களுக்கும் சந்தர்ப்பம் வழங்க வேண்டும். எனவே நீங்கள் அமர்ந்திருந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்தால் பெரும் வெற்றி இந்த நிகழ்ச்சி. அந்த வகையில் நரசிங்கர் ஆலயத்தின் வருடாந்த பொங்கல் விழா நிகழ்வில் இணைந்திருக்கின்றோம். இந்த நிகழ்வினை இன்று உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் அனைவரும் பார்க்கக்கூடிய வகையிலே ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றது. இன்றைய தினம் நடைபெறும் அத்தனை நிகழ்வுகளையும் vavuniyanet இணையதளம் நேரடியாக ஒளிபரப்பிக் கொண்டிருக்கின்றது. இப்பொழுது உலகமெங்கும் உள்ள உங்களது உறவுக்கு அலோ சொல்லி ஒரு அழைப்பை ஏற்படுத்தி இப்படி நரசிங்கர் ஆலயத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நிகழ்ச்சி எமது வவுனியா மண்ணின் மகத்துவம், கலை கலாச்சாரம் கூட்டுக்கொண்டு உன்னதமான நிகழ்வு. அந்த நிகழ்ச்சியை நீங்க லண்டன், ஜெர்மன், சுவிஸ் ஒரு நாடுகளில் இருந்தும் பார்க்கலாம். இருந்தும் இது மட்டுமல்லாமல் இந்த மேடையிலே அற்புதமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சி இடம்பெறவிருக்கின்றது. எனவே நீங்கள் உங்களது பெயர்களை பதிவு செய்து கொள்ளுங்கள். நீங்களும் பங்கு பெற்று வருகிறார். இருந்தும் காத்திருக்கிறார் சிறுமி கரகாட்டத்திற்காக. தமிழ் மக்களின் தனித்துவமான ஒரு அற்புதமான நிகழ்வு கூத்து மற்றும் கரகம். அந்த வகையிலே இந்த ஆவி நேரத்தில் அன்பான வேண்டுகோள் தயவு கூர்ந்து அனைத்து உள்ளங்களும் இருந்து இந்த நிகழ்ச்சியை பாருங்கள். யாருக்குமே இடையூறு இல்லாத வகையிலே நிகழ்ச்சியை அமர்ந்திருந்து பாருங்கள். ஒத்துழைப்பு தருவீங்களா? நிச்சயமாக உங்களது ஒத்துழைப்பு இந்த நிகழ்ச்சியை வெற்றிகரமாக நடாத்துவதற்கு உதவி செய்யும். இந்த நேரத்தில் தொடர்ந்து சிறுமி ஒருவர் வழங்கும் கரக நடனம் இடம்பெறவிருக்கின்றது. பார்த்து ரசியுங்கள் இந்த வேளையில்.
ஆடி வந்தே ஆடி வந்தே அஞ்சு கொடைக்காரி, பாடி வந்தே பாடி வந்தே பாண்டியனார் தேவி, தேடி வந்தே தேடி வந்தே தேன் வடிக்கும் பூவே, நான் இருக்கும் கோயிலுக்கு நாளும் அது தேவை. நான் பாப்பையில வேம்பையில மாறுகிற சாதி மாறியில சந்நிதியில் மாறாது நீதி. ஊரறியும் உலகறியும் கேட்டுப்பாரு நீயே, மாயவிழாகாதம்மா நானே ஒரு மாயே.
தொட்டியத்தில் அழகு தில்லையில் திருச்சி நகர் உறையூரில் காளி என்ற கோயில் கொண்டு கொலுவிருக்கும் அம்மனும் நானே. பண்ணாரியில் சமயபுரத்தில் புஞ்சை வளர் தஞ்சையினில் மாரி என்று பெயர் படித்து மக்களை காக்கும் அன்னையும் நானே. அகிலமும் சுழலாதா அடியேன் பிடியினிலே, அதிசயம் நிகழாதா நினைச்சா ஒரு நொடியினிலே. கைகளில் சக்கரம் சங்கை கொண்ட கோவிந்தராஜனின் தங்கை, மாசடை மீதினில் கங்கை கொண்ட வள்ளலும் அள்ளிடும் மங்கை. ஆடி வந்தேன், ஆடி வந்தேன், ஆடி வந்தேன் அஞ்சு குடைக்காரி, தேடி வந்தேன், தேடி வந்தேன் தேன் வடிக்கும் பூவே, நான் இருக்கும் கோயிலுக்கு நாளும் அது தேவை. பம்பச்சத்தம் முழங்கும் வேளையில் பம்பரமா ஆடிக்கிட்டு பாம்பப்புத்து நீந்தி வந்த பைரவி நான் பாரடி அம்மா. வேப்பஞ்சேலை இடுப்பில் கட்டுற வஞ்சியர்க்கு வாழ்வு தந்து வாழ வைக்க என்னை விட்டா வையத்திலே யாரடி அம்மா. கருங்கல்ல சிலை நான் எளிதா நீயும் நினைக்காதே. கொடுப்பது கொடுக்காம மாச்சா இங்கு நடக்காதே. ஊரைய பூவைய கேளு, நான் சொல்லுறேன் சொல்லுறேன் புத்தி. பூமியில் ஏதடி கூறு, இந்த சக்தியை மிஞ்சுற சக்தி. ஆடி வந்தேன், ஆடி வந்தேன், ஆடி வந்தேன் அஞ்சு குடைக்காரி, தேடி வந்தேன், தேடி வந்தேன் தேன் வடிக்கும் பூவே, நான் இருக்கும் கோயிலுக்கு நாளும் அது தேவை. நான் பாம்பு வேம்பு மாறுகிற சாதி, மாறிய சந்நிதியில் மாறாத நீதி. ஊரறியும் உலகறியும் கேட்டுப் பாரு நீயே, மாயவில ஆகாதம்மா நானே உன் தாயே.
நன்றி அந்த சிறுமிக்கு. உண்மையிலே அற்புதமான தமிழர் கலை பண்பாடு விழுமியங்களை கட்டிக்காக்கும் இப்படிப்பட்ட நடன நிகழ்வுகள் தான் எமது கலை இன்னும் மேலோங்கி நிற்கின்றது என்பதற்கு ஒரு உதாரணமாக அமைகின்றது இல்லையா? அந்த வகையில் எமது பாரம்பரிய கலைகளில் ஒன்றுதான் இந்த கரக நடனம். அப்படிப்பட்ட அற்புதமான நிகழ்வினை அந்த சிறுமி எமக்காக இட்டுச் சென்ற அந்த மேடையில் உண்மையில் இந்த ஆலயத்தில் இந்த ஆலய பரிபாலன சபையினர் நல்ல உள்ளம் படைத்தவர்கள் பெருமைப்பட வேண்டிய நாமாக இருக்கின்றோம் இந்த மேடையில். ஏனெனில் இந்த ஆலயத்திலே ஆலய திருமண மண்டபத்திற்கு முன்னதாக ஒரு சிறுவனுக்கு சிறுநீரக மாற்று சத்திர சிகிச்சை செய்ய வேண்டிய கட்டாய தேவை இருக்கின்றது. அந்த சிறுவனின் மாற்று சத்திர சிகிச்சைக்காக, சிறுநீரக மாற்று சத்திர சிகிச்சைக்காக ரூபாய் 25 லட்சம் ரூபாய் தேவைப்படுகின்றது. இருந்தும் இங்கு வந்திருக்கும் உள்ளங்கள் பல்லாயிரக்கணக்கான ரசிக உள்ளங்கள் நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் ஒரு ரூபாய் மாத்திரம் வழங்கினால் கூட அந்த சிறுவனின் உதவிக்கு உண்மையிலே அவரது மாற்று சிறுநீரக மாற்று சத்திர சிகிச்சைக்கு உதவி புரியும். இறை பணி சார்ந்த ஒரு செயல். உண்மையிலே ஆலயத்திலே அந்த சிறுவனுக்கான நிதிகளை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே திருமண மண்டபத்திற்கு அருகாமையில் சென்று நீங்களும் உங்களது பெயரால் அந்த சிறுவனுக்கான வைத்திய உதவிக்கு உங்களால் இயன்ற பண பரிசல்களை வழங்கி செல்லுங்கள். இது உங்களுக்காக பரிபாலன சபையினர் விடுக்கும் அன்பு வேண்டுகோள். இந்த நிகழ்ச்சியை பார்த்தும் கேட்டும் ரசித்துக் கொண்டிருக்கும் அற்புதமான வேளையிலே இன்றைய தினம் நடைபெறும் அத்தனை நிகழ்வுகளையும் vavuniyanet இணையதளம் மூலம் நேரடியாக ஒளிபரப்பிக் கொண்டிருக்கின்றது. இப்பொழுது உலகமெங்கும் உள்ள உங்கள் உறவுகளுக்கு தெரியப்படுத்தி இந்நிகழ்வுகள் அனைத்தையும் கண்டுகளிக்க சொல்லுங்கள். இணையதள முகவரி www.vavuniyanet.com மற்றும் www.narasingaraalayam.com என்ற முகவரியிலும் நீங்கள் பார்த்து ரசிக்கக்கூடிய மாதிரியாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நேரடி ஒளிபரப்பிற்கு படப்பிடிப்பு அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள் SG Digital Photos Periyarkulam Vavuniya. இவர்களின் அனுசரணையோடு இந்த நிகழ்ச்சி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மேடையை அலங்கரிக்க வரவிருக்கும் அடுத்த நிகழ்வுக்கு முன்னதாக ஒரு விடயம், இந்த மேடையிலே பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சி இடம்பெறவிருக்கின்றது. கலந்து கொள்ள விரும்பும் இளைஞர்கள், யுவதிகள் தயவு கூர்ந்து நிச்சயமாக.